Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா மொட்டை மாடிக்கு தான். எங்களோட மாடி தோட்டம் பார்க்கறதுக்காக. ரொம்ப நாள் ஆச்சு மாடி தோட்டம் காமிச்சிட்டு, சரி மாடி தோட்டம் வந்து பார்க்கலான்ட்டு வந்திருக்கோம். இப்போ இப்போ பாருங்கள், அவரைக்காய் கொடி பாருங்கள், நல்லா அவரைக்காய் நிறைய பூத்து நிறைய வந்திருக்கு, பூவும் இருக்குது நிறைய. இந்த கீழே இருக்கிற அவரைக்காய் தான் மேலே அப்படி நாங்கள் வந்து படர விட்டுருக்கோம். இப்போ படர்ந்து மொட்டை மாடிக்கு வேற வந்துச்சு. வந்து நிறைய அவரைக்காய் நாங்கள் இப்போ ஏற்கனவே நிறைய பறித்தோம். இப்போவும் நிறைய அவரைக்காய் போட்டிருக்கு பாருங்க. மேலாம் கொத்து கொத்தாக இருக்குது. நல்லா பிஞ்சு தான், நல்லா முத்துனதுக்கப்புறம் இது பறிக்கணும். இதான் வெந்த வெண்டைக்காய் நாற்று. வெண்டைக்காய் வந்து விதை போட்டு இப்போ லைட்டாக ரெண்டு இலை தான் விட்டுருக்கு பாருங்க வெண்டைக்காயில். இப்போ வெண்டைக்காய் நாங்கள் வந்து விதை போட்டு நல்லா பிரித்து வச்சது உங்க காமிக்கிறேன். இந்த பிரித்து வச்சுருக்கோம். பிரித்து வச்சதில் இப்போ பார்த்தீங்களா ஒரு நாலஞ்சு நாலஞ்சு இலை போட்டிருக்கு. கீழே ரெண்டு, அதுக்கு மேலே ரெண்டு, இன்னும் நடுவில் ஒன்று லைட்டாக ஒன்று வருது பாருங்கள். இது வெண்டைக்காய் நாற்று தான். இதோட பெருசானது காமிக்கிறேன். இதெல்லாம் வெ வெண்டைக்காய் செடி தான் பாருங்க. பூ போட்டு காயே வந்துச்சு பாருங்க வெண்டைக்காய். வெண்டைக்காய் காய் தான் இதெல்லாம். இதெல்லாம் வெண்டைக்காய் நாற்று தான் பாருங்க. நல்லா பெருசாயிடுச்சு. இந்த வெண்டைக்காய் செடி வச்சு நாங்கள் மூணு மாதம் ஆயிடுச்சு. மூணு மாதத்துல பார்த்தீங்கன்னா பூ போட்டு காயே வந்துருச்சு. இதெல்லாம் வெண்டைக்காய் நாற்று தான். இனி அதே மாதிரி மிளகா நாற்று கூட நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ காமிக்கிறேன் மிளகா நாற்று. இதுதான் மொ மிளகா நாற்று. இப்போ வந்து ஒன்றரை மாதம் நாங்கள் மொ மிளகா விதை போட்டு இப்போ இவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள். இதில் தான் நாங்கள் இனி பிரித்து வச்சுருக்கோம். விதை போடுறது காமிக்கல. இனி இதே மாதிரி நாங்கள் விதை போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதுலேருந்து பிரித்து வச்ச மிளகா நாற்று காமிக்கிறேன். இது அதுலேருந்து பிரித்து வச்ச மிளகா நாற்று பாருங்கள். நிறைய கொத்து கொத்தாக இலை எல்லாம் வச்சுருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசானதான் பூ காயெல்லாம் வரும். இதெல்லாம் மிளகா நாற்று தான்.
இப்போ தான் நாங்கள் உரம்லாம் போட்டு தண்ணி ஊற்றிருக்கோம் பாருங்கள். உரம் வந்து சாண உரம். அதான் நாங்கள் வந்து உரம் அள்ளுறதெல்லாம் காமிச்சிருந்தோம்ல ஒரு வீடியோவில், அந்த உரம் தான் இப்போ நாங்கள் போட்டிருக்கோம். இதெல்லாம் மிளகா நாற்று தான், ஃபுல்லாக ஃபுல்லாக மிளகா நாற்று. இதில் காயெல்லாம் பூவெல்லாம் பூத்து காயெல்லாம் வரும்போது நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் மிளகா நாற்றெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது இப்போ வந்து என்ன நாற்றுனா, இது வந்து கத்திரிக்காய் நாற்று. ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு நாங்கள் விதை போட்டு. இப்போ பாருங்கள் இவ்வளோ பெருசாகிடுச்சு கத்திரிக்காய் நாற்று. பாருங்க, இதெல்லாம் கத்திரிக்காய் நாற்று தான். இப்போ வந்து கிளைமேட்டு வேறு நல்லா இருக்குல்ல, இந்த மழையும் வெயிலுமா நல்லா இருக்குது. அதனால் நல்லா அழகாக வந்திருக்கு செடியெல்லாம். இப்போ வந்து கத்திரிக்காய் நாற்று பிரித்து வச்சது காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதான் கத்திரிக்காய் நாற்று நாங்கள் இப்போ பிரித்து வச்சது. இதில் வந்து இந்த தொட்டியில் கொஞ்சம் பெரிய தொட்டினால ஒரு நாலு கத்திரிக்காய் நாற்று இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. இப்போ நாலு கத்திரிக்காய் நாற்று நட்டு வச்சுருக்கோம். ஏற்கனவே ரெண்டு மூணு கத்திரிக்காய் இருக்குது, கத்திரிக்காய் நாற்று. அது காமிக்கிறேன் உங்களுக்கு. இதான் இது இப்போ கொஞ்சம் இது நல்லா ஒரு ஆறு மாதத்துல ஆயிடுச்சு இது வச்சுட்டு இந்த கத்திரிக்காய் நாற்று. இதுலேருந்து இப்போ தான் லைட்டாக பூவெல்லாம் பூத்துருக்கு. காய் ஒன்றே ஒன்று இருந்துச்சு, நாங்கள் அன்றைக்கி வந்து சாம்பார் வைக்கும்போது பறிச்சிட்டோம். இதை பாருங்க, ஒரே ஒரு பூ இருக்குது. இதில் வந்து கனகாம்பரம், ரெட் கலர் கனகாம்பரம். அதனால் மொட்டு வந்திருக்கு, பூ விரியில மொட்டு இருக்குது. இதான் பூ விரிஞ்சிருக்கு பாருங்க லைட்டாக. இது ரெட் கலர் கனகாம்பரம் தான். இது வந்து மல்லிப்பூ. மல்லிப்பூ வந்து நாங்கள் கீழே ஒரு வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கீழே ஒரு கவரில் நாங்கள் வந்து வச்சு நாற்று வச்சுருந்தோம். இது வந்து மல்லி கட்டிங் கீழே தான் நாங்கள் வச்சுருந்தோம் கவரில். இப்போ நாங்கள் வந்து கவர் பிரித்து இப்போ தொட்டியில் வச்சுருக்கோம். அங்கங்கே தழுத்து வருது பாருங்கள். நம்ம கட்டிங்கு வச்சு ரெண்டு லைட்டாக தழுத்து வந்த உடனே நம்ம வந்து கவர் விட்டு பிரித்து வச்சிடணும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா செடி நல்லா அழகாக வளரும். இதெல்லாம் மல்லி செடி தான்.
இப்படி நாங்கள் வச்ச செடி தான் இப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். அதே மாதிரி கட்டிங் வச்சு அந்த செடிங்க தான் இதெல்லாம், இந்த மல்லி செடியெல்லாம். இப்போ நாங்கள் வந்து பூவே பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நிறைய மொட்டு இருக்குது. ஏற்கனவே நிறைய மொட்டு பூவெல்லாம் பறிச்சிட்டோம். பாருங்க, நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ நாங்கள் வந்து மெயினாக மாடிக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா, இந்த சேப்பங்கிழங்கு பறிக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம் மெயினாக. இப்போ மாடிக்கு ஏற்கனவே ஒரு தொட்டியில் சேப்பங்கிழங்கு இருந்துச்சு, நாங்கள் பிடுங்கினோம். பிடுங்கும்போது காமிக்கல வீடியோவில். சரி, இப்போ இந்த சேப்பக்கிழங்கு சேப்பங்கிழங்கு பிடுங்கும்போது காமிக்கலான்ட்டு நாங்கள் வந்திருக்கோம். இப்போ இந்த சேப்பங்கிழங்கு பிடுங்கிடலாம். இப்போ நம்ம வந்து சேப்பங்கிழங்கு பிடுங்கிடலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. கொஞ்சம் மண் கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால வந்து பிடுங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம பிடுங்கியாச்சு. பாருங்க, இவ்வளோ கிழங்கு வந்திருக்கு ஒரு இதில். இந்த சேப்பக்கிழங்கு ஒரு விதை வச்சதுல வந்து இவ்வளோ கிடச்சிருக்கு. இப்போ மீதி இருக்கிற சேப்பக்கிழங்கும் நம்ம பிடுங்கிடலாம். வந்து சேப்பக்கிழங்கு வச்ச தொட்டி வந்து நாங்கள் வந்து மீன் தொட்டி தான் பாருங்க, தர்மாக்கோல் மீன் தொட்டி இருக்குல்ல அது, அதில் தான் இப்போ நாங்கள் இந்த சேப்பக்கிழங்கு வச்சுருக்கோம். மண் கொஞ்சம் ஈரமாக இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பிடுங்க பிடுங்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஒரு ரெண்டோ மூணோ வந்து இந்த சேப்பக்கிழங்கு விதை வச்சுருந்தோம். விதை வச்சதுக்கப்புறம் அதுலேருந்து பிடுங்கி பிடுங்கும்போது அது நல்லா பெருசாகி பிடுங்கினதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு விதை எடுத்து தான் இப்போ நாங்கள் வச்சோம். இது ரெண்டாவது விதை போட்டு வச்சது. இப்போ அதுலேருந்து தான் இவ்வளோ நாங்கள் பறிச்சிருக்கோம். இப்போ கடையில் தான் நம்ம சேப்பக்கிழங்கு வாங்குவோங்கல்ல, அப்போ அதுலேருந்து விதை கிடைக்கும்ல. அதே மாதிரி நம்ம வாங்கிட்டு வரும்போது சில இதே மாதிரி முளை வந்திருக்கும் பாருங்கள், கடையில் வாங்கும்போதெல்லாம் சிலதில் அந்த விதை தான் நாங்கள் வச்சுருந்தோம். அதை வச்சு நாங்கள் ஏற்கனவே நிறைய பறிச்சிட்டோம். இப்போ அதுலேயும் ஒரு விதை வச்சு தான் இப்போ இது இது இவ்வளோ கிடச்சிருக்கு எங்களுக்கு. இப்போ இது இப்போ நாங்கள் வந்து ஒரு கிலோ கிட்ட பறிச்சிருக்கோம். இப்போ இது காஞ்சானா சிலப்போ கொஞ்சம் கம்மியாயிரும். இப்போ இது வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம், அப்போ தான் தெரியும். பாருங்கள், கொஞ்சம் மண்ணாக இருக்குது. அப்புறம் நாங்கள் அது வந்து கழுவிட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து சேப்பக்கிழங்கெல்லாம் பார்த்திங்களா, மண்ணெல்லாம் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து இது கீழே எடுத்து போயிடலாம். கீழே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து இதே மாதிரி இது வந்து ஒரு இடத்துல இப்படி நம்ம வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் அது வந்து நல்லா காஞ்சி கலரெல்லாம் மாறிடும். அப்புறம் நம்ம வந்து கடையில் வாங்குற மாதிரி இருக்கும் இந்த சேப்பக்கிழங்கெல்லாம். இப்போ இது வந்து பச்சையாக இருக்குது. காஞ்சி போனால் தான் நம்ம வந்து பச்சையிலும் சமைப்பாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஆனால் வந்து இது வந்து நம்ம கடையில் வாங்கும்போது இப்போ காஞ்சது தான் நம்ம எல்லாம் வாங்கி சமைப்போம். இப்போ வந்து நல்லா காய வச்சுட்டு நம்ம வந்து இதில் நாங்கள் வந்து ஏதாவது செய்யும்போது, ஏதாவது ரெசிபி ஏதாவது செய்யும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். பாய். இவ்வளோ தான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.